நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்கார்ல, அவர் வந்து ஜெயிலுக்கு போகிறாரு. அதை பார்த்துட்டு ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து காலையில் வந்து வக்கீல் வந்து வராங்க. ராமச்சந்திரன் சார் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை விஷயத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம வந்து அந்த கேஸுக்கு வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்களே கண்மணி, அதை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த கேஸை வந்து திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க, திருப்பி அந்த கேஸை முடிக்கணும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வக்கீல் சொல்கிறாங்க. வள்ளி வந்து பதறிக்கிட்டே சொல்கிறாங்க, என்ன வக்கீல் சொல்கிறீங்க, ஆல்ரெடி வந்து அந்த கேஸை வந்து ஸ்டே வாங்கியாச்சு, இனிமேல் நடத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சந்தோஷமாக இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாமே வந்து அந்த போலீஸ் அதிகாரி தான் இப்படிலாம் பண்ணியிருக்காரு, கேஸை வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து ஸ்டேவை வந்து கேன்சல் பண்ணி விட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கோர்ட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனேயுமே வந்து அவங்களுக்கு பதட்டமாயிருது. இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், அதான் நான் இருக்கேன்ல, எப்படினாலும் வந்து நம்ம பக்கம் தான் சாதகமாக வந்து இந்த கேஸ் முடியும், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, சார் வந்தால் மட்டும் அந்த விஷயத்தை சொல்லிடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் வந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாறன் வந்து வராங்க. மாறன் வந்தோடனே, டேய் விஷயம் தெரியுமா, இந்த கேஸில் வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்களே அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்களாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, இப்போ என்ன பண்ணுறது, அந்த போலீஸ்காரன் இப்படி தான் பண்ணுவான்னு சொல்லிட்டு எனக்கு ஆல்ரெடி தெரியும், அதனால தான் வந்து நான் அதை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணிக்கல, இதெல்லாம் ஒரு மேட்ரா விடுவத்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து விறுவிறுன்னு கேஷுவலாக வந்து நம்ம மாறன் வந்து போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து எல்லாருமே உட்காந்து டைனிங் ஹாலில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சார் போஸ்ட் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. கார்த்தி வந்து அப்பா இருங்கப்பா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் வாங்கிட்டு வராரு. வாங்கிட்டு வந்தோடனே அது என்னடா ஓப்பன் பண்ணி படிடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா மாறனுக்கு தான்ப்பா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மாறனுக்கு வந்திருக்கா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காரு. உடனே அதை வந்து ஓப்பன் பண்ணி படிக்காங்க. அப்பா மாறனை வந்து விசாரிக்க நீதிமன்றம் வந்து ஒரு நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது என்னத்தை விசாரிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மாறனை கொண்டு போய் ஜெயிலில் வச்சு ஒரு நாள் விசாரிக்க போகிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ராமச்சந்திரனுக்கு வந்து கோவம் வந்துடுது. டக்குன்னு சாப்பிடாம விறுவிறுன்னு இருந்துச்சு அந்த இடத்துல இருந்து கோவம் போட்டு போயிடுறாங்க. எதுக்கு இப்போ அப்பா எழுந்திரிச்சு போகிறாரு, இதெல்லாம் நடக்கிறதானே, கேஸுன்னு வந்தால் விசாரிக்கத்தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மாறனை வந்து விசாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே வந்து அங்கிட்டு பார்த்தா வள்ளிக்கு வந்து பயங்கரமான கண்ணில் இருந்து தண்ணீர் வந்து தார தாரையாக வந்துருச்சு. சரி அப்பா தான் எழுந்திரிச்சு போகிறாரு, டேய் வாடா கார்த்தி நீ உட்காந்து சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து தயங்கிட்டே இருக்காங்க. டேய் வாடா கேஸு இதுன்னு வந்தால் விசாரிக்க தான்டா செய்வாங்க, உட்கார்றா அதெல்லாம் பார்த்துக்கலாம், உட்காரு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சோத்தை போடு இவனுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா இங்கிட்டு வந்து வள்ளி வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. அத்தை உன்ட்ட தான் சொல்கிறேன், காது கேட்குதா இல்லையா, கார்த்திக் வந்து சாப்பாடு வை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து அதை எதையுமே ஃபீல் பண்ண அதை எதையுமே கேட்காம அவங்க வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து ராகவனை கூட்டு போய் விசாரிச்சிருக்கான் அந்த போலீஸ்காரன், என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரில. இப்போ பார்த்தா மாறனை கூட்டு போகிறான், என்ன தான் செய்ய போகிறான்னு தெரிலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. சரி அத்தை வராது நானே சாப்பாடு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து மாறனே சாப்பாடு வைக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் சாப்பிட்றா சாப்பிட்றா அதெல்லாம் ஒன்றும் நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கார்த்திக் வந்து சாப்பாடு வைக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அடுத்து வந்து மாறன் விறுவிறுன்னு சாப்பாடு வச்சுட்டு மேலே மாடி ரூமுக்கு போகிறாங்க. ரூமில் போய் நிறைய ட்ரெஸ்ஸாக எடுத்து போட்டு இது எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், இது நம்மளுக்கு நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து வீரா வந்து வராங்க. ஏய் என்னடா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு அழகு போட்டிக்கு போகிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, என்னது அழகு போட்டிக்கா, நான் தான் ஜெயிலுக்கு போகிறேன்ல, ஒரு நாளில் போய் ஜெயிலில் போய் யூனிஃபார்மெல்லாம் தரமாட்டாங்க, நம்ம ட்ரெஸ்ஸை தான் போடணும், அதான் எந்த ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் உனக்கு கொஞ்சம் கூட வந்து கவலை இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டவன், நான் எதுக்கு கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உன்னைய நினச்சி இந்த ஃபேமிலியே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஆனால் நீ என்னடானா எந்த ட்ரெஸ்ஸு போடலான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் என்ன பண்ணுறது, தப்பு பண்ணிட்டேன்ல, பிறகு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மாறா, திருப்பி திருப்பி அதையே சொல்லாத, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், போய் பெரிய ஜமீன்தார் பிள்ளை மாதிரி நான் தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி வந்து உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடாது, எனக்கு பயங்கரமான டென்ஷன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி மிரட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் பார்த்தேல, இந்த குடும்பமே வந்து உனக்காக எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு, நீ என்னடானா இப்படி வந்துக்கிட்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது சரியா, ஒழுங்கா அந்த குடும்பத்தை நினச்சி நடந்துக்க பாரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து வேகமாக வந்து வீரா வந்து கிளம்பிடுறாங்க. என்ன இவ நம்ம கூட சண்டை போட்டால் இவ வந்து நம்ம டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தா இவ சண்டை போட்டால் அதுக்கு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க ராமச்சந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஃபீல் பண்ணி நைட்டு தூங்க வராமல் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு வந்து வீரா வந்து வராங்க. வீரா வந்தோடனே என்ன மாமா தூக்கம் வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைம்மா வீரா தூக்கம் வரமாட்டேக்கு, இந்த மாறனை நினச்சாதான் ஏதோ ஒரு யோசனையாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மாமா அதை நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த குடும்பத்துக்கே நீங்கள் தான் மெயின், நீங்களே உடம்புக்கு எடுத்துக்கலாமா, நீங்கள் போய் தூங்க, இறந்தது எங்கள் அண்ணன், ஆக்சிடென்ட் பண்ணது மாறன், அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் சும்மா விட்டுருவேனா, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து மாறனை கைவிட மாட்டேன், இந்த கேஸுலேருந்து மாறனை எப்படி வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. மாமா நான் சொல்கிறத கேளுங்க, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு உங்களுக்கு 10 நாள் 15 நாள் ட்ரிப்பை போட்டு ஃபாரின் அனுப்பி விட்டுருவேன் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது வெளிநாடா, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாதுமா, நமக்கு நம்ம ஊர் தான் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன மாமா போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. இருந்தாலும் ராமச்சந்திரனுக்கு வந்து மனசு கேட்கல, உட்காந்து அவர் பாட்டில் கண்ணீர் விட்டு கதற ஆரம்பிச்சிடுறாரு தனியாகவே உட்காந்துட்டு. வள்ளி வந்து வராங்க. வள்ளி வந்தவொடனே என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்குள்ளே வந்து மாறன் பேரை சொன்னவொடனே எந்திரிச்சு வந்துட்ட, அவன் உன் பிள்ளை தானே, அவனை நினச்சி நீ ஃபீல் பண்ண மாட்டியானே அப்படி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு திரும்பி ஒரு அழுதுகிட்டு இருக்காரு. மூஞ்சி பக்கம் இங்கிட்டு திருப்பி திரும்பி பார்க்காங்க, பார்த்தா அழுதுகிட்டு இருக்காரு. ஆனால் என்னென்ன அழுதுகிட்டு இருக்க, என்ன ஆச்சுனே அப்படிங்கிற மாதிரி கேட்டவனையும், இல்லைம்மா என்ன இருந்தாலும் வந்து மாறன் என் புள்ளலை, அவன் முரடன், அவன் வந்து சரக்கு அடிப்பான், சண்டை போடுவான், எல்லாமே எனக்கு தெரியும், இருந்தாலும் வந்து அவன்கிட்ட இது வரைக்கும் அன்பாக பேசுனது இல்லை, அவனுக்கு எதுவும் ஒன்றுனா மனசு ரொம்ப துடிக்குது, இப்போ ஜெயிலுக்கு போகிறான்னு சொன்னவனையும் என்னால் தாங்கிக்க முடியல, என்ன இருந்தாலும் அவன் என் பையன் தானே அப்படிங்கிற மாதிரி ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணே அதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் ஆகாதுனே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து வீரா அந்த பக்கம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மாமா, அதாவது வந்து மாறனுக்கு எதுவுமே நடக்காது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.